மேலே அமர்ந்திருப்பது மகாலட்சுமி தாயார், அதன் கீழ் குபேர பகவான், அவரின் அருகில் அவருடைய மனைவி சித்ரலேகா. நமக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டுமென்றால் மகாலட்சுமி தாயாரின் அருள் வேண்டும். வந்த செல்வத்தை தக்க வைக்க வேண்டுமென்றால் குபேர பகவானின் அருள் வேண்டும். திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணத்திற்கு கடன் கொடுத்து பாக்கியம் பெற்றவர் குபேர பகவான். நாம் திருப்பதி உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகள் அனைத்துமே அவருக்கு வட்டி கட்டுவதாகவே ஐதீகம். இந்த கலியுகம் எப்பொழுது முடியப் போகின்றதோ அப்பொழுதுதான் அசல் கட்டி முடிப்பதாக ஐதீகம். இந்த சம்பவங்கள் அனைத்தும் திருப்பதி வெங்கடாஜலபதி சன்னதியில் சுதை சிற்பமாக நாம் காணலாம். இன்றைய நாள் விசுவாச ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய திதி திருதியை திதி, மூன்றாம் முறை வளர்பிறையாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய கரணம் கௌளவ கரணமாகும். ஒரு நாளில் நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த ஐந்து அங்கங்களுமே பஞ்சாங்கம் என்று அழைக்கப்படுகின்றது. தினசரி நாம் பஞ்சாங்கங்களை படிப்பதும் கேட்பதும் நம் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களை பெற்றுக் கொடுக்கும் என்பது ஐதீகமாகும். மேலும் புதன்கிழமை என்பது புதனுக்கும் புதனை ஐதேவதியான குபேர பகவானுக்கும் மிக உகந்த நாளாகும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைப்பாது என்று சொல்ல என்ற பழமொழிக்கேற்ப இன்றைய நாளில் நாம் புதனை ஐதேவதியான குபேர பகவானை தரிசனம் செய்வதும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு அச்சய திதியை முன்னிட்டு பூஜைகள் செய்து பிரசாதம் பெற்றுச் செல்வதும் மிகவும் விசேஷமாகும். இன்றைய நாள் மூன்றாம் முறை வளர்பிறையாகும். இன்றைய நாளில் நாம் ஈடுபடும் எந்த காரியமும் தொடரும் வளரும் என்பது ஐதீகமாகும். புதன்கிழமை வளர்பிறை திதி அக்ஷய திதி கூடி வரும் இன்றைய நாளில் நாம் லட்சுமி குபேரை தரிசனம் செய்வதும் ஸ்ரீ குபேர பகவானுக்கு பூஜைகள் செய்து பிரசாதம் பெற்றுச் செல்வதும் நமக்கு லட்சுமி குபேர அருளை தொடர வளர வழிவகை செய்யும். குபேர பூஜைக்கு அமர்ந்திருக்கும் பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கையை நினைத்து ஸ்ரீ குபேர பகவானை குபேர முத்திரையுடன் பிரார்த்தனை செய்து கொள்வது தங்களுடைய கோரிக்கைகளை எழுதி நிறைவேற்றும். உலகம் முழுவதும் தியானத்தில் ஈடுபடும் பக்தர்கள் இந்த முத்திரைகளை அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். இந்த முத்திரைக்கு குபேர முத்திரை என்று பெயர். தற்பொழுது நாம் லட்சுமி குபேர முக்கிய மூல மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக என்ற மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை உச்சரிக்க இருக்கின்றோம். குபேர பூஜைக்கு அமர்ந்திருக்கும் பக்தர்களும் குபேர முத்திரையுடன் அந்த மந்திரங்களை முப்பத்தி மூன்று முறை தொடர்ந்து உச்சரித்து வரலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மிபாய நமக. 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 தற்பொழுது தங்கள் முன்பாக இருக்கும் அந்த லக்ஷ்மி குபேரர் தங்க திருவுருவத்திலும் நாம் லக்ஷ்மி குபேரரை ஆவாகனம் செய்ய இருக்கின்றோம். அதாவது உயிர் கொடுக்க இருக்கின்றோம். இங்கு ஐந்து முறை மந்திரங்கள் ஒலிக்கப்பட இருக்கின்றன. ஒவ்வொரு முறை மந்திரங்கள் ஒலிக்கப்படும் பொழுதும் ஒவ்வொரு மலர்களாக லக்ஷ்மி குபேரரை பிரார்த்தனை செய்து கொண்டே தங்கள் முன்பாக இருக்கும் அந்த தெய்வ திருவுருவங்களின் மேல் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இதே போன்று ஐந்து முறை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஓம் ஈசான மூர்தாய நமக மூர்தினி. ஓம் தத்புருஷாய வர்த்ராய நமக வர்த்ரே. ஓம் அகோரஹிருதாய நமக ஹிருதயே. ஓம் வாமதேவகுஷ்யாய நமக நாபோ. ஓம் சத்யோஜாதமூர்த்தயே நமக பாதயோஹ. அங்கீகிதாகில விபூதிர மாங்கலீலா மாங்கல்யதா சுமமங்கள தேவதாயாக முக்தா முகுர்விததி வதனே முராரேகே பிரேமத்ரபாபிரணிதானி கதாகதானி மாலாதிசோர் மதுகரீவ மகோத்பலையா சாமேஷியம் திசது சாஸ்திர சம்பவாயாக. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே டோடாசுரபயங்கரி சர்வபாபகரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வக்னே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்ககரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முத்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜே யோக சம்பூதி மகாலட்சுமி நமோஸ்துதே. சூல சூக்ஷ்ம மகாருத்ரே மகாசக்தி மகோதரி மகாபாபகரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்தே தேவி பரபிரம்ம ஸ்வரூபிணி. மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க.
நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தன தானியாதிபதயே தன தானிய சம்ருத்திம் மே தேஹி தாபய நமோ நமஹ.